வணக்கம் டீச்சர்ஸ். Pg trb notification வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. யூஜிடிஆர்பி கவுன்சிலிங் வந்து விரைவில் முடிச்சிருவாங்க. அந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. அது அடுத்து டிபார்ட்மெண்ட் வைஸ் உங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க. வாழ்த்துக்களுங்க. நம்ம இன்ஸ்டிடியூஷனில் வந்து 22 பேர், 23 பேர் வந்து செலக்ட் ஆனாங்க. ஒரு சில சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து அவங்க கொடுக்காம வித்து ஹெல்டில் இருக்கிற மாதிரி சூழ்நிலை, அதுவும் அவங்க அதுலேயும் ஜெயிச்சிருவாங்க. ரொம்ப பியூராக செலக்ட் ஆகி இருக்கிறவங்க வந்து ஒரு 9 பேர் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. வாழ்த்துக்களுங்க. தனித்தனியாக வாட்ஸ்அப்பில் அவங்க வந்துட்டாங்க. வாழ்த்துக்கள்னு சொல்லியாச்சு. உங்கள் பணி நல்லபடியாக சிறக்க வாழ்த்துக்கள் ஆசிரியர்களுக்கு. இப்போ நம்ம Pg trb notification வருவதற்கு முன்பாக நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாங்க. நம்மளுக்கு அவகாசம் கிடைக்காத நாள் அவகாசம் கிடைக்காது. நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்த முன்னே படிக்கலாம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தயவுசெய்து அதை மாற்றிக்கங்க. பாருங்கள், நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம் ஒரு 6 டீச்சர்ஸ், முதுகலை டீச்சர்ஸ் ஆசிரியர்கள் சேர்ந்து, தமிழாசிரியர்கள் சேர்ந்து unit 1 யூனிட் வைஸ் வந்து நம்ம மிக விரிவாக நூலாசிரியர்கள், மூல நூலாசிரியர்களின் நூல்களை வைத்து நம்ம டைப்பிங்கில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்குறோங்க. நீங்கள் நம்பலாம். பாருங்கள், அலகு 1 தேர்வுக்கான பாடத்திட்டப்படி டாக்டர் அகத்தியலிங்கம், அதாவது மொழியியல் தானே நமக்கு முதல் யூனிட்டு, மூவா டாக்டர் அகத்தியலிங்கம், சக்திவேல் புக்கு, சீனிவாசனுடைய புக்கு, அதே மாதிரி மயிலை சீனி வெங்கடசாமி, இளங்குமரனார் இவங்களுடைய புக்கெல்லாம் வச்சு நம்ம ரெஃபர் பண்ணி, தீசு நடராஜன் இவங்களையெல்லாம் புக்கெல்லாம் வச்சு நம்ம ரெஃபர் பண்ணி டைப்பிங் பண்ணி நம்ம 160 பேஜுக்கு பக்கமாக கொடுத்துருக்குறோங்க. அதை தவிர இணைப்பு, இதனுடைய இணைப்பாக 1000 கொஸ்டின்ஸுங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸோடு சேர்ந்து 2001லிருந்து நம்ம கொடுக்குறோங்க கொஸ்டின்ஸு பின் இணைப்பாக அவைலபிளாக இருக்குது. இது ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் வாங்கி படிக்கலாம். பாருங்கள், unit 1 மொழி ஆராய்ச்சியின் தோற்றம், மொழி இனங்கள், வடமொழி மொழிகளுக்கிடையே உள்ளவர் அப்படியே syllabus இல் இருக்கக்கூடியதை நம்ம அப்படியே கொடுத்துருக்குறோம். மொழி ஆராய்ச்சியின் தோற்றம் இங்கே பாருங்கள், ஒவ்வொரு துணைத்தலைப்பாக உங்களுக்கு காட்டுறோம். ஒலி ஆராயும் முறை 3 பகுதிகள், பகுதி கலை ஒலியியல், கேட்பொலியியல், உச்சரிப்பொலியியல். இங்கே பாருங்கள், மெய்யொலியியல், அது உச்சரிக்கும் முறை, அமைப்பு முறை, ஒலியியல் ஆராய்ச்சி, அதே மாதிரி ஒலியன்களின் வரன்முறைகள், உருபனை பற்றி, உருபன் சொற்களில் எப்படி பொருளை காட்டும் சின்னஞ்சிறு கூறுகள், உருபன் மொழிகளில் எவ்வாறு காணப்படுகின்றன, இந்த உருபன்களை பிரித்து அறிந்து அவற்றின் பொருள்களை எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறது எல்லாமே விளக்கமாக நம்ம கொடுத்துருக்குறோங்க. அதே மாதிரி மூவகை நிலைகள், மொழியின் மூவகை நிலைகள் சீன மொழி முதல் கொடுத்துருக்குறோம். நம்ம தொடரியல் பற்றி சொல்லியிருக்கிறோம், சொல்லியல். அதே மாதிரி பாருங்கள், பாருங்கள், தொடரியல் ஆராய்ச்சி வாக்கியமைப்பு தக்க எடுத்துக்காட்டுகளுடன் மிகச் சிறப்பாக இந்த நூல் வந்து உருவாக்கப்பட்டுள்ளது மொழியியலுக்காகவே. இது வந்து நீங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் வேறு எந்த புக்கையும் தேடி போக வேண்டாம். ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து எதில் இருந்தெல்லாம் எடுத்திருக்கிறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் கேட்டிருக்காங்க கொஸ்டின்ஸ். அடால்ஃப் லுக்கேட், கியர்மதி இந்த மொழிகள் எல்லாம் எப்படியெல்லாம் வந்து அதனுடைய வளர்ச்சி என்ன, ஒப்பு மொழியியலுக்கு இதெல்லாம் எப்படி வந்து உறுதி, ஒப்பு மொழியியலுக்கு எப்படி வந்து ஒப்பு மொழியியலுக்கு வித்திட்டது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம கொடுத்துருக்குறோங்க. பாருங்கள், மொழியியலின் பல்வேறு கோட்பாடுகள் எல்லாம் விரிவாக கொடுத்துருக்குறோங்க. ஒப்பு மொழியியல் பாருங்கள், தமிழ் மொழியின் வரலாற்றை பல பிரிவுகளாக ஆராய்ந்து கொடுத்தது உங்களுக்கு. பழந்தமிழ், இடைக்காலத்தமிழ், தற்காலத்தமிழ், மொழி வரலாற்று சான்றுகள் பாருங்கள், ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்குறோங்க. நாங்கள் 6 பேர் சேர்ந்து ரொம்ப தெளிவாக சிலபஸுக்கு தகுந்தாற் போல் நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். இது 160 பேஜ் வரும். பின் இணைப்பாக 1000 கொஸ்டின்ஸ் கொண்ட மொழியியல் unit 1 மட்டும் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கோம். அதை படிச்சிங்கனாலே, திருப்பி திருப்பி அதை படிச்சிங்கனாலே எல்லா கொஸ்டின்ஸையுமே வந்து நீங்கள் அட்டன் பண்ணிடலாம், ஜெயிச்சிடலாம் தேர்வில். வடமொழி கலப்பு அதிகமானது, தெலுங்கு பாருங்கள், மேற்கோளெல்லாம் கொடுத்துருக்குறோம். யார் யார் எந்தெந்த ஆசிரியர்கள்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நாங்கள் கொடுத்துருக்குறோம் பாருங்கள். இந்த புக்கு வேணுங்கிறவங்க வந்து அவைலபிளாக இருக்குங்க. மொபைல் நம்பர் கொடுக்குறோம், வாட்ஸ்அப்பில் தகவல் கொடுங்க. நாங்கள் அதற்கு தகுந்தாற் போல் PDF அனுப்பி விடுறோமுங்க. இந்த unit 1 வெறும் 100 ரூபாய் மட்டும்தான் நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா நீங்கள் பிரிண்ட்டு போடுறதுக்கு ஒரு 200 ரூபாயாவது ஆகும். அதனால் அவ்வளோ அமௌண்ட்டு 100 ரூபாயிலிருந்து 200 ரூபாய்க்குள்ளே தான் நாங்கள் வச்சுருக்குறோங்க. பாருங்கள், அமைப்பியல் 150 பேஜுக்கு 160 பேஜுக்கு கொடுத்துருக்குறோங்க. ரொம்ப தெளிவாக வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, தகவல் கொடுங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.